Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், புலம்பெயர் உறவுகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது புலம்பெயர் நாடுகளில் இருந்து ஈழத்துக்கு வாராக்களுக்கு ஒரு முக்கியமான காணொலியாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய காணொலி போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரேன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மையில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது வெளிநாட்டிலிருந்து இலங்கை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு ஒரு நபர் வந்திருக்கிறார். அவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்ததன் பிற்பாடு தன்னுடைய வெளிநாட்டு நாணயத்தை மாற்றத்துக்காண்டி அங்கே அந்த இடத்துல தங்கி இருந்திருக்கிறார். அந்த சமயம் அவருடைய அந்த வெளிநாட்டு நாணயத்தை மாற்றி கொண்டிருக்கிற சமயத்தில் அவருடைய பயணப்பொதி காணாமல் போயிருக்கிறது. அதாவது அவருடைய பயணப்பொதி திருடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருக்கிற போலீசார்கிட்ட அவர் முறைப்பாட்டை மேற்கொள்கிறார். அதன் அடிப்படையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கிறார்கள். மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த ஒரு கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்படுகிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கணவன் மனைவியினுடைய வயது 35 மற்றும் 34 என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதாவது இளம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவ்வாறு நூதனமான முறையில் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருக்கிற பயணப் பொதிகள், அதாவது புலம்பெயர் தேசங்களில் இருந்து வருபவர்களிடமிருந்து நூதனமான முறையில் பயணப் பொதிகள் களவாடப்படுகிறது. அண்மை காலத்தில் இந்த சம்பவம் அதிகரிச்சிருக்கு என்றவாறு போலீசார் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதோடு போலீசார் குறிப்பிடும்போது நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து இங்கே வரைக்க உங்களோட பயண பொதிகளை ஒரு பத்திரமாக வச்சு கொள்ளணும். அதோடு இங்கே இந்த விமான நிலையங்களில் உங்களுடைய பயண பொதியை களவாடுவதற்காகவே ஒரு கும்பல் ஒன்று தெரிவதாகவும் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெளிநாட்டவருடைய பயணப்பொதியில் கிட்டத்தட்ட 2500 அமெரிக்க டாலரும், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாய், அதாவது இலங்கை நாணயமும் காணப்பட்டதாக தகவல்கள் வெளியாயிருக்குது. முக்கியமாக இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் ஒரு இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து போயிட்டு திரும்ப உங்களுடைய உறவுகளை சந்திக்க வரும்போது நீங்கள் பெறுமதியான பொருட்களை கொண்டு வருவீர்கள். அதாவது இங்கே இருக்கிற ஆட்களுக்கு நீங்கள் உங்களுடைய பொதியில் சில பரிசுகளையும் கொண்டு வரப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவதானமான முறையில் இருக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் வெளிநாட்டிலேருந்து வர்ற ஆட்கள்கிட்ட என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சாரதிகள் அதிகமாக கட்டணத்தை வாங்குகிறார்கள். அது தொடர்பாகவும் நீங்கள் ஒரு விழிப்பான முறையில் இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த பிக்மி யூபர் ஆப்புகளை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய பயணங்களை மேற்கொண்டால் உங்களுக்கான கட்டணங்கள் உங்களுடைய மொபைல்லேயே நீங்கள் செலுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலும் இலங்கையில் வந்து வெளிநாட்டவர்களை குறிவச்சு பல மோசடி சம்பவங்கள் நடைபெறுகிறது. இது தொடர்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பதுதான் வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து இருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.